நில உரிமை மாற்றம் செய்ய உள்ள இடத்தில் எந்தவித நீர்நிலை தடயங்கள் இல்லை என்பதை உறுதி செய்யப்பட வேண்டும். அப்ப நீர்நிலை இருந்தா அங்க சிப்காட் வரலாமா? வர முடியாது. ஆனா இங்க பாருங்க, எத்தனை இடத்துல நீர்நிலைகள் இருக்கு அப்படின்னு ஆணை எங்கிட்ட இருக்கு, முழு டீடைல்ஸும். இதுல என்னென்ன இருக்கு? Water conservation and water harvesting unit, அதே மாதிரியா தடுப்பணைகள் வரிசையா கிட்டத்தட்ட முப்பது இடங்கள்ல நீர்நிலைகளும் தடுப்பணைகளும் இருக்கிறது. அப்படின்னா நீ உன்னுடைய ஆர்டரே அதுக்கு விரோதமா இருக்கா இல்லையா? அரசாணை ஜீவோ என்ன சொல்லுது? எந்த நீர்நிலையும் இருக்கக்கூடாதுன்னு. சரி, இதை ஏன் பண்றாங்க? நீங்க இப்ப சமீபத்துல பழனியில திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம், அந்த கள்ளிமந்தயத்துல இருநூற்றி இருபது ஏக்கர் கோசாலை இருக்கு. அந்த கோசாலையை சுத்தி விவசாயிகளுடைய நிலம் ஐநூறு ஏக்கர் சக்கரபாணி வாங்கியிருக்காராம். யாரு? நம்ம ரேஷன் கடை மந்திரி, சிவில் சப்ளை மினிஸ்டர் சக்கரபாணி. அதனால இப்ப அவர் விவசாயிகள்கிட்ட அடிமாட்டு விலைக்கு வாங்கி தட்டி பறித்திருக்கின்ற, ஏன்னா எல்லா விவசாயிகளும் என்ன பார்த்தாங்க. எனக்கு ஒரு நாள் அந்த ஊர்ல இருந்து ஒருவர் ஃபோன் பண்ணி சொல்றார், ஐயா நீங்க நாளைக்கு காலையிலக்குள்ள வந்துருங்க, இல்லைன்னா எங்க நிலங்கள் போயிடும். ஏன்னா ஆல்ரெடி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து நிலங்களை அளந்துட்டாங்க, அதனால உடனடியா வரணும். சரி, மறுநாள் காலையிலே எங்க மாவட்ட தலைவர் கனகராஜுக்கு சொல்லிட்டு நீங்க நம்ம நிர்வாகிகளை வர சொல்லுங்கன்னு முந்நூறு பேர் வந்திருந்தாங்க நம்ம நிர்வாகிகள். அங்க போனா என் மேல கேஸ் போட்டிருக்கான். என்ன கேஸ் தெரியுமா? இவர் அத்துமீறி வந்ததால் மாடுகள் மிரண்டு விட்டது. கோசாலையில இருக்கிற மாடுகள் மிரண்டுருச்சான். ஏய், நான் பிறந்ததே மாட்டுக்குட்டையிலடா. இன்னைக்கு எங்க வீட்டுல கறவைக்காரர் வரலைன்னா பதினஞ்சு மாடு கறப்பேன். என்ன, நான் பிராக்டிசிங் கோனார். ஆனா என்னை பார்த்து மாடு மிரண்டுருச்சான். ஏன் தெரியுமா? அங்க போனீங்கன்னா சாக கிடக்கிற பசுக்கள், அது அதுக்கு ஒன்றரை அடி தள்ளி ஒரு சின்ன வக்கத்துரும்பு இருக்கு. அந்த வக்கத்துரும்ப நாக்கால அது எடுக்க போனதை படம் எடுத்து நான் சோசியல் மீடியால போட்டேன். கேஸ் போடாம இருப்பானா? இந்த நிலையில கோசாலை வச்சிருக்கான். யாரு? சேகர் பாபு, ஸ்னேக் பாபு, அல்லோலியா பாபு.
இன்னமும் பிரச்சனை இருக்காங்க. அதனால அங்க போனதுக்கப்புறம் இது சமூக வலைதளத்துல எல்லாத்துலேயும் வைரல் ஆன உடனே கலெக்டர் என்ன சொன்னார், அப்படி ஒரு ப்ரொப்போசலே எங்களுக்கு இல்லைன்னு ஆர்டர் போட்டார். அந்த மாதிரி சொல்றேன்னா இங்க நிச்சயமாக கடைசி வரை போராடுவோம், வெற்றி பெறுவோம். ஏன்னா அங்க சக்கரபாணி மாதிரியே இங்க நம்ம ஊர் அமைச்சர் பேர் என்ன, மதி, அவங்க அப்பா பேர் மாயனா, மாயவன். மாயவன் பேர்ல நிலம் இருக்காங்க. அதே மாதிரியா சாந்திங்கிறது யாரு, அவங்க அம்மாவா? மந்திரிக்கு அம்மா, அவங்க பேர்ல நிலம் இருக்கு. பட்டா நம்பர் முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு. அதே மாதிரியா மதிவேந்தன் பேர்லயே பட்டா நம்பர் முன்னூத்தி எழுபத்தி ஏழு, மூணு புள்ளி ஒன்னு ஒன்பது ஹெக்டர்னு சொன்னா எட்டு ஏக்கர். அதே மாதிரியா திருப்பியும் மாயவன் அவர்கள் பேர ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு. அதே மாதிரியா பட்டாயன் மதிவேந்தன் பேர்ல பட்டா நம்பர் இருநூத்தி பன்னெண்டு. அப்புறம் சாந்தி அவங்க அம்மா பேர்ல அதெல்லாம் பன்னெண்டு பதிமூணு acre, five point eight eight hectare, பட்டா எண் ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதே மாதிரியா திருப்பியும் மதிவேந்தன் பேர்ல பட்டா முன்னூத்தி எழுபத்தி ஏழுல. அப்புறம் யார் இது, மணிபாரதி அவங்க குடும்பத்துல அவங்க பேர்ல, சாந்தி அவங்க அம்மா பேர்ல. இதெல்லாம் என்ன நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. நம்ம மூத்த தலைவர் பிபிடி அவர்கள் இங்கே இருக்காங்க, மாநில துணைத் தலைவர். தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு, அதுக்கு நான் தலைவர், ஐயா பிபிடி அவர்கள் அதில் மெம்பர். நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நான் சொல்கிறேன், இந்த பஞ்சமர் நிலங்களை ஒரிஜினல் ஓனருக்கு நம்ம ரெஸ்டோர் பண்ணணும். அவர் விளையாட்டாக பேசுவார், அதனால் அவர் அவங்க உபயோகப்படுத்தின வார்த்தை நான் சொல்ல வேண்டாம். யோ, எங்களுக்கு நிலத்தை திருப்பி கொடுக்கணும்னு கேட்குற ஐயரே நீ நாயான்ட்டார். அதுல நீங்க பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரோட நிலமா இருந்தா அதை பட்டியல் சமுதாயத்தினருக்கு தான் விற்க முடியும், சரிதானே? அதனால இந்த நிலங்கள் பூரா இவங்க குடும்பம் வாங்கி இருக்கிறது யார்கிட்டேருந்து? பட்டியல் சமுதாயத்தினரிடமிருந்து.
அதை சிப்காட்டுக்கு கொடுக்கறதுக்காக இவரோட இடமும் சேர்ந்து தான் இருக்கு அந்த நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஹெக்டர்ல. அப்போ இவங்களோட மாடஸ் ஆப்பரண்டி செயல்முறை எந்த மாதிரி இருக்கு? சிப்காட்டுங்கிற பேர்ல, சிட்கோங்கிற பேர்ல விவசாயிகளோட நிலத்தை இவர்கள் வாங்கி அதை அரசாங்கத்திற்கு அதிக விலைக்கு விற்பதற்கான திட்டம். அதோட மட்டும் இல்லை, நீங்க நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் வேட்டாம்பாடி அங்க ஒரு சிப்காட்டுக்கு இடம் வாங்கி இடம் இருக்கு, காம்பவுண்டு கட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ராசாம்பாளையம் அங்க ஒரு அறுபத்தஞ்சு ஏக்கர். அடுத்தது வேலக்கவுண்டம்பட்டி. இங்க எல்லா இடத்துலையும் நிலம் வாங்கி வச்சிருக்கீங்களே, தொழிற்பேட்டை வந்திருக்கா? எங்கேயுமே வரலையே. நிலம் ஏற்கனவே கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய மக்கள் விரோத, விவசாயிகள் விரோத அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம்ங்கிறத புரிஞ்சுப்போம். விவசாயிகளை வஞ்சிப்பதை பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்காது, ஹெச் ராஜா அனுமதிக்க மாட்டான். ஏற்கனவே நீங்க அக்வயர் பண்ணி காம்பவுண்ட் போட்டு வச்சிருக்கீங்க. அங்க முட்களும் புதர்களும் இருக்கின்ற காடுகளா அந்த இடங்கள் இருக்கு. அங்க தொழிற்பேட்டை வரல. அப்ப என்னத்துக்கு இப்ப புதுசா மதிவேந்தனோட நிலம் விற்பனை ஆகும், அப்படிதானே? அதுக்கு நானூத்தி எண்பத்தி எட்டு ஏக்கர் என் விவசாயிகளோட நிலத்தை நீங்க அபகரிப்பீங்களா? Nothing doing. எப்படி கள்ளிமந்தயத்துல விவசாயிகளின் நிலங்கள் காப்பாற்றப்பட்டதோ அதுபோல நம் நாமக்கல் மாவட்டத்திலையும் விவசாயிகளுக்கு சொல்றேன், நான் இறுதி வரை போராடுவோம், வெற்றி பெறாம போறதுல ஒண்ணு பாட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ பாடி வச்சுட்டாங்க, ராஜா கைய வச்சா.